சமாரிய ஸ்திரீ என்ன ஒரு ஸ்திரீயை நீங்கள் பைபிளில் கண்டிருப்பீங்க. இது வந்து உனக்கு அஞ்சாவதாக இருக்கிறவனு உனக்கு புருஷன் கிடையாது, என்ன புத்திர சுவீகாரம் கொடுக்குறவன் தான் உனக்கு புருஷன் அப்படின்னு இயேசு சொல்லுவார். அதே மாதிரி இடையன்குடியில் நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனப்போ ஒரு சமாரிய ஸ்திரீயை பார்த்தேங்க. அந்த சமாரிய ஸ்திரீ யார் அப்படின்னா இப்போ சென்னையில் தான் இருக்காப்புல. அந்த பெண் என் மேலே அவ்வளோ அன்பு. அந்த கல்யாணத்தில் நிறைய பேர்கிட்ட எனக்கு தண்ணி தாகம் எடுக்குது, தாகம் எடுக்குது, தாகம் எடுக்குதுன்னு நிறைய பேர்கிட்ட கேட்டுன்னு வந்தாப்புல அந்த பெண். என்னை பார்த்தும் கேட்டாப்புல, என்ன எனக்கு வந்து அந்த தாகமே எடுக்காத தண்ணியை கொடுங்க அப்படின்னு. நான் தான் கேட்டேன், ஏன்னா நீ வேறு இது, நான் வேறு இது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், நான் எப்படி உனக்கு தண்ணி தர முடியும்னு கேட்டேன். இல்லை, உங்ககிட்ட தான் வந்து வற்றாத ஜீவ ஊற்று உங்ககிட்ட தான் இருக்குன்னு அந்த பெண் என்னை வற்புறுத்தி கேட்ட வசி, என்ன எனக்குள்ளார இருந்தால் அந்த ஜீவ ஊற்றை நான் ஆவியில் பேசலைப்ப, மாம்சத்தில் பேசுகிறேன், மாம்சத்தில் பேசுகிறேன். சரி, மாம்சத்தில் நான் தண்ணியை கொடுத்துட்டேன். அந்த மாம்சத்தில் பிறந்த அந்த விருட்சத்தின் மரம் தான் இன்றைக்கி 20 வருஷம் மரம். எங்கே இருக்குன்னா ராமாபுரம், சென்னை ராமாபுரம் ஆப்போசிட்டில் இருக்கிற காலேஜில் நடப்பட்டு இருக்குது. இந்த ஸ்திரீக்கு பேர் இளையன்குடி சமாரிய ஸ்திரீ. அதான் நான் கேட்டேன், இது வரைக்கும் என் மேலே பாசமாக இருக்கியே, இப்போ இருக்கிறவன் எதுக்கு நீ வச்சுக்கின்னு இருக்க, சும்மா ஒரு இனிஷியலுக்காக வச்சுன்னு இருக்கிறேன் அப்படின்னு அந்த இடையன்குடி ஸ்ரீ வந்து சொன்னாப்புல. அந்த இனிஷியலுக்காக வச்சுருக்கிற என்ன அந்த பொண்ணுங்க யார் தெரியுங்களா? 15 நாள் ரிமாண்டில் வச்சு டெய்லி ஒரு ஒரு வாழைப்பழத்தை எடுத்து ஜீசஸ் ரெடீம்ஸ் மோகன் சி அண்ணனோ இல்லை அவங்கள சார்ந்தவங்களுக்கோ 300 400 ஆடியோ தப்பு தப்பாக அசிங்கமாக பேசி என்ன ஒரு கட்டத்தில் அவங்க டென்ஷன் ஆகி என்னடா இயேசு பேரை சொல்லிவிட்டு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக ஒன்றா போய் போய் பேசி சுற்றின்னு இருக்க என் பேரை சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லி மோகன் சி அண்ணனோ இல்லை அவரை சேர்ந்த சாந்தகுமாரோ இல்லை மற்றவங்களோ இப்போ கூட தம் அடித்து ஒரு மாட்டிக்கிட்டான்ல மாமா பையன், அவனுக்கு போனால் போகுது அப்படின்னு மன்னிப்பு கொடுத்து, ஏன்னா அவனுக்குள்ளார இருக்கிற கனிகளை பார்த்து இது வந்து என்ன விபச்சார கனின்னு தெரிஞ்சுக்கிட்டு திருட்டு கனின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கியாச்சு. என்ன அந்த விபச்சார கனி ஜோக்கர், சி ஜோக்கர் அதுக்கு பேர். தம் அடித்து கூட மாட்டிக்கிட்டாப்புல, நான் தான் தம் அடித்து சொல்கிறதுல என்ன இருக்குது? அது என்ன மட்டும்னா என் உடம்புக்கு என்ன அது பாதிப்புன்னு சொல்லிட்டு போகிறதுக்குண்ணா அதுக்கு ஒரு கதை, அதுக்கு ஒரு நாடகம், அதுக்கு ஒரு சினிமா அப்படின்னா அந்த சி ஜோக்கர், ஜோக்கர் மாமா.
அந்த ஜோக்கர் மாமா ஏன்னா 80,000 எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டு வீடியோ போட்டிருக்கு. உணர்ச்சி வசமாக வீடியோ போடுது. அதுக்கு இதே வேலை தான். என்ன ஜோக்கர் மாமாவுக்கு அது வீட்லேயே ஆள் இருக்குது. என்னோடய ஆள் இடையன்குடி சமாரிய ஸ்ரீ. அந்த பெண்ணுக்கிட்ட போய் கேட்டான்னா சொல்ல போகிறாப்புல, நான் தான்ப்பா வீட்டிலேருந்து 80,000 நான் உழைச்சி கொடுத்தேன். எப்படி உழைச்சது அந்த ஸ்ரீ சமாரிய பெண்ணை? அப்படி உழைச்சது. அண்ணா அந்த எனக்கும் இடையன்குடி அந்த சமாரிய ஸ்திரீக்கும் என்ன வற்றாத நீரூற்றில் நடப்பட்ட நாற்றுக்கு பேர் தான் என்னுடைய நாற்று. 20 வருஷம் ஆகுது இப்போ அந்த நாற்று நட்டு இன்றைக்கி மரமாக இருக்குது. இது ராமாபுரம் DLF ஆப்போசிட்டில் இருக்குது ஒரு காலேஜ். என்ன SRM Eswari engineering college. அந்த காலேஜில் நடப்பட்டு அந்த அந்த மரம். அந்த மரத்துக்கு சொந்தக்காரன் நான். அதை தான் நான் சொல்லிட்டேன், ஏசு இப்படிலாம் வந்து என்ன பண்ண சொல்லலை, என்ன இதெல்லாம் தப்பு. அதுக்கப்புறம் விட்டு இப்போ நான் ஃபுல்லாக மனம் திருந்திட்டுங்க. அதனால் அந்த C Joker மாமா, C Joker மாமா என்ன கண்டென்ட்டுக்காக அலையிறது. என்ன இந்த C Joker மாமா மூலியம் ஒருத்தவங்க 20,000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, இப்போ அவங்க சொத்தியை ஆட்டோ போடுறதுக்கு அவங்களோட ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போட்டு போடுவான் பாருங்களேன். என்ன அதாவது அந்த விசுவாசி 20,000 ரூபாய் கொடுத்துட்டு புறாவை ஓனாயை நினைக்குது, ஓனாயை புறாவை நினைக்குது. அதனால் தவளை தன் வாயால் கெடுன்ற வாசி என் பேர் சொல்லிடாதீங்க, என் பேர் சொல்லிடாதுன்னு சொல்லி உலகமே இப்போ நாறு போகுது. இப்போ என்ன பண்ண போகுது அந்த விசுவாசின்னு எனக்கு தெரில. ஆனால் நான் அந்த விசுவாசியோட பேரை நான் சொல்லலை, வாலண்டரியாக போயிட்டு அதுதான் யோசிக்கணும். கிறிஸ்துவன் சிந்தை எப்படி இருக்கும், என்ன நடக்கும்னு யோசித்து எது வேணாலும் பண்ணணும். அதிகம் படிச்சுட்டா இப்படி தான் இருக்கும். அதனால் C Joker மாமா என்ன என்னோட முன்னாள் 5 6 சமாரியா இடையன்குடி என்ன அந்த பெண்ணு C Joker மாமா உன் வீட்டில் தான் இருக்குது. அந்த வற்றாத நீர் ஊற்று என்னோட எனக்குள்ளார இருந்து ஜீவநதி பாஞ்சி அங்கே வளர்ந்துன்னு இருக்குது. என்ன நீ ஒரு டம்மி பீஸு, இன்சியலுக்காக இருக்கிற, அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோ. என்ன வாலண்டரியாக வந்து அடி வாங்கிட்டு போகிற பற்றியா? குரூப் சாட்லேயே சொல்லிட்டேன் நான், மன்னிப்போம் மறப்போம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா நீ கேட்டியா? வாலண்டரியாக திருப்பி திருப்பி வரையா? அப்படி தான் நீ மாமா பையன்றத என்ன உலகமே பார்த்து காரி துப்பிடுச்சு. கண்டென்ட்டுக்காக நீ என்ன வேணாலும் கூட்டி கொடுப்ப, யாரை வேணாலும் உன் வீட்டில் கூட்டி கொடுப்ப. ஏற்கனவே என்ன நான் ஊற்றின தண்ணியை தான் நீ வந்து நாலு செவுத்துக்குள்ளார பார்த்துன்னு இருக்கிறதுன்னதை மறந்து விடாத. C Joker, எது KK நகர் C joker மறந்து விடாத. ஆ.